உங்களுக்கு புளிச்சோறு பிடிக்குமா? அப்போ இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சாதம் நிறைய மீந்துடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. அந்த சாதத்தை நல்லா உதிரி உதிரி ஆக்கிட்டு புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுடுங்க. அஞ்சரைப்பட்டி சாமான்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரைஸ். புளி சாதம் பிடிக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த சாதமும் பிடிக்கும். கடாய் சூடான உடனே நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனால் தான் அந்த மொறு மொறுன்னு கடக்கு முடக்குன்னு வாயில் வரும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே நான் வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். புளி, உப்பு, மஞ்சத்தூள் போட்ட சாதத்தை நல்லா ஊற வைக்கணும். அட்லீஸ்ட் 2 மணி நேரம் ஊறினா தான் அதனுடைய டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இன்றைக்கி பிசைஞ்சு வச்சுட்டு நாளைக்கு தாளித்து சாப்பிடும்போது கூட சுவை அருமையாக இருக்கும். எல்லாம் வதங்கின உடனே சாதத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்கா சுவையான புளி சாதம் தயார். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you. Bye.